Hi sisters and brothers, welcome to Pavinkutty family channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுடே செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கை அளவு மல்லிச்செடி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 10 குண்டு வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். 5 கருவேப்பிலை, 20 சின்ன வெங்காயத்தை தோலுரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பிஞ்சு அளவு இஞ்சி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 10 பூண்டு தோலுரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்படி அளவு தேங்காய் சல் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எலும்பு இல்லாத சிக்கன் போன்லெஸ் எடுத்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு மண்பானை வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி சூடாகவும் ஆயில் விட்டு ஆயில் சூடாகவும் கசகசா, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விடலாம். பொரியும் போது வாசம் சூப்பராக இருக்கும். இதோட 5-6 கருவேப்பிலை, பூண்டு வத்தலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு வதக்கி விடலாம். இப்போ இதோட அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் அலசி எடுத்து வச்சிருக்க சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட 5-6 உப்பு கல், கொஞ்சோனி மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மூடியை வச்சு 2 மினிட்ஸ் வேக விடலாம். இந்த கேப்பில் தேங்காய் சில்லோட பட்டை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சிக்கனில் உள்ள தண்ணிலாம் நல்லா வெளி வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் கோழி குழம்பு பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா தண்ணிலாம் வற்றி வந்திருக்கு. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ திரும்ப ஒரு மூடி வச்சு 2 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இது மேலே நறுக்கி வச்ச கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம். இப்போ செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata bye, see you next வீடியோவில் பார்க்கலாம்.